திருப்பாவை 11வது பாசுரம். கற்றுக் கறவைக் கணங்கள் பல கறந்து செற்றார் திரளழியச் சென்று செருகச் செய்யும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய், சுற்றத்துத் தோழிமார் எல்லாரும் வந்து நின் முற்றம் புகுந்து மேகவண்ணன் பேர்பாட, சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி, நீ எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். கற்றுக் கறவைக் கணங்கள் பல கறந்து, பசுக்களை நன்றாகப் பழக்கி அவற்றிலிருந்து மிகுந்த பாலை பிழிந்து, செற்றார் திரளழியச் சென்று செருகச் செய்யும், எதிரிகளின் வலிமை அழியும்படி போர்க்களத்திற்கே சென்று வெற்றியை ஏற்படுத்தும் குற்றமொன்றில்லாத கோவலர்தம் பொற்கொடியே, எந்தக் குறையுமில்லாத ஆயர்குலத்தின் பொற்கொடி போல ஒளிரும் பெண்ணே, புற்றரவு அல்குல் புனமயிலே போதராய், பாம்பு போன்ற அழகிய இடை கொண்ட புன்மயில் போல நடமாடும் பெண்ணே, வெளியே வா. சுற்றத்துத் தோழிமார் எல்லாரும் வந்து நின் உன் உறவினரும் தோழிகளும் எல்லோரும் உன்னை தேடி முற்றம் புகுந்து மேகவண்ணன் பேர்பாட, உன் வீட்டு முற்றத்தில் கூடி மேக நிறம் கொண்ட கண்ணனின் திருநாமங்களை பாடிக்கொண்டிருக்கிறோம். சிற்றாதே பேசாதே செல்வப் பெண்டாட்டி, நீ எங்களை பார்த்தும் கோபப்படாமல் பேசாமதும் இருக்காதே, செல்வம் நிறைந்த பெண்ணே. எற்றுக்கு உறங்கும் பொருளேலோர் எம்பாவாய். இன்னும் ஏன் தூங்குகிறாய்? இப்படி உறங்குவது என்ன பயன் தரும்? எழுந்து வந்து இந்த புனித விரதத்தில் எங்களுடன் சேர்வாயாக.